ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி kambu urundai எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். kambu urundai செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னா, கம்பு 2 கப்பு, வறுத்த கடலைப்பருப்பு 1 கப்பு, அரை கப்பு வெல்லம், அரை கப்பு நெய். இந்த 3 பொருளை வச்சு நம்ம வந்து kambu urundai வந்து செய்யலாம். டேஸ்டியான kambu urundai செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கம்பை வந்து கொட்டி கம்பை வந்து நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மிதமான சூடுலேயே வச்சு வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரத்துலேயே வந்து அடி பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அது போல் மெதுவான சூடுலேயே வறுத்து ஒரு பொன்னிறமான வர நிலையில் வந்து அதை வேறு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பெல்லை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா தான் அப்பப்போ நாங்கள் அனுப்புகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கடாயில் ஒரு கரண்டி நெய்யை வந்து ஊற்றி, நெய் லைட்டாக சூடானதும் 10-15 முந்திரி பருப்பை போட்டு வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு லைட்டான கலர் மாறினோடனே அதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே பாத்திரத்தில் அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச கம்பு மாவையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெய்யும் அந்த மாவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன் நம்ம நெய்யிலே போட்டு திருப்பி ஒருக்கா வறுக்கிறோம் அப்படின்னா, அந்த நெய்யோட வாசனை வந்து இன்னும் நம்ம சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் வந்து திருப்பி ஒருக்கா நெய்யில் வந்து நம்ம போட்டு மாவை வறுக்கிறோம்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும்.
அதுக்கப்புறம் வறுத்த கடலைப்பருப்பையும் அரை கப்பு வெல்லத்தையும் பல்ஸ் மோடில் விட்டு லைட்டாக வந்து அரைச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஸ்பீடில் விட்டு அரைச்சிங்க அப்படின்னா வறுத்த கடலைப்பருப்பில் உள்ள ஆயில் கண்டென்ட்டும் சேர்ந்து வெல்லமும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ரொம்ப ஈரத்தன்மையாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லைட்டாகவே வறுத்துடுங்க. இந்த மாதிரி மாவு நல்லா நெய்யோடு சேர்த்து மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு வாணலியை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இந்த அரைச்ச பொடியையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா 2-3 பொருட்களையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாணலியில் நெய்யை ஊற்றி அந்த நெய்யை சூடாகிற வரைக்கும் வந்து ஹீட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெய் சூடானதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனாக எடுத்து மாவில் ஊற்றி அதை வந்து சூடாகிற வரைக்கும் கரண்டியில் கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கையில் வந்து உருண்டை பிடிச்சிங்கன்னா சுவையான kambu laddu ready friends. Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.